எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை, உம்மைத்தான் நான் பார்க்கிறேன் பிரகாசம் அடைகின்றேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மனிதர்கள் உன்னுடைய பெயரை அவமானப்படுத்தி விட்டார்களோ, உங்களை ஆசீர்வதித்து உன் பெயரை புகழடைய செய்வேன். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும், நீதிமானுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். அல்லேலூயா. உங்களுடைய பெயர் புகழ் பெற்று விளங்க போகிறது. ஆமென். அல்லேலூயா. எந்த நிலைமையில் இருந்தாலும் அல்லேலூயா, அவரை நோக்கி, இயேசுவே அவமானப்பட்டு விட்டேனே, இந்த இடத்துல எவ்வளோ எனக்கு மதிப்பு மரியாதை காண இருந்தது, இன்றைக்கி இந்த மனிதன் வந்து இவ்வளோ தூரம் என்னை அவமானப்படுத்திட்டானே, சபலப கலங்கி கொண்டு இருக்கீங்களா? உங்களுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும். வார்த்தை அப்படியா சொல்லுது பாருங்க. நீதிமானுடைய சிரசில் ஆசீர்வாதம் தங்கும். ஆசீர்வாதம் இல்லாதபடினால, வறுமை, தரித்திரம், கடன், வியாதி வந்ததுனால, ஆமென், ஆசீர்வாதம் இல்லாதபடினால எல்லாரும் உங்களை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி சிரிக்கலாம். ஆனால் உங்கள் சிரசில் மேல் ஆசீர்வாதம் தங்கும். ஆசீர்வாதம் தங்கி உங்களுடைய பெயர் புகழ் பெற்று விளங்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமான் நான், நீதிமான் நான், இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். அல்லேலூயா, அல்ல. நீதிமான் சிரசில் ஆசீர்வாதம் தங்கும், அவனுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரன் பாருங்க, வேலை ஸ்தலங்களில் செய்யாத குற்றத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த சகோதரி வடித்த கண்ணீருக்கு அளவே இல்லை. அவமானம் தாங்க முடியலை. இனி அந்த வேலை கிடைக்கிறது கஷ்டம். சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. அவமானம் தாங்க முடியலன்னு சொல்லி கதறி கொண்டு இருந்தாங்க. நீங்கள் பாசிட்டிவ் போட்டு செபிங்கக்கா, அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். ஆமென். என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவார், நான் குனிந்து நடப்பதில்லை. பாசிட்டிவ் போட்டு செபித்தாங்க பாருங்க. அதில் எந்த அதிகாரி இந்த மகன் மேலே பிரச்சனை பண்ணாங்களோ, அல்லேலூயா, அந்த அதிகாரி பாருங்க, அல்லேலூயா, அவங்க வேலை மாற்றம் அடைஞ்சு போயிட்டாங்க.
சபலபரி கதூரி கரபா. ஆனால் அதே இடத்துல வேறு அதிகாரி வந்து இவருக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சு. அந்த அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் பேரை உயர்த்தி காட்டினார். அல்லேலூயா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட அல்லேலூயா இப்படிப்பட்ட அவமானத்தை கடந்து கொண்டு இருக்கீங்களா? அல்ல உங்களை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாருங்கள், பாஸ்டிங் போட்டு செபிங்க. ரொம்ப பிரச்சனை பாடு வந்தால் பாருங்கள், ஒருவேளை சாப்பாடையாவது குறைச்சி நீங்கள் பாஸ்டிங் போட்டு செபிங்க. என்ன இவ்வகை பிசாசு உபவாசத்தினாலும் வேறொன்றுக்கும் போகாது பாருங்கள். நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும் உண்மைதான். ஆனால் அதுக்கு பாருங்கள், நம்ம என்ன செய்யணும்? பாத்திரமாய் மாறணும், ரத்தத்தினால கழுவப்படணும், நீதி செய்கிற பிள்ளைகளாக இருக்கணும், செபிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். பாடு போத்திரம் வரும் பொழுது சோர்ந்து போயிடக்கூடாது. பாஸ்டிங் போட்டு இன்னும் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன்னு என்ன செய்யணும்? எழும்பணும் பாருங்கள். அதில் அப்போ தான் பாருங்கள் நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ஜெய கிறிஸ்து முன் செல்வார். உங்களுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். உங்கள் பிள்ளைகளுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். அல்லேலூயா. என் பிள்ளைகள் படித்து முடித்து நல்ல வேலைக்கு வருவார்களா? அவருடைய பெயர் புகழ் பெற்று விளங்குமா? நீ கதறலாம். நீங்கள் சொல்லுங்கள், நான் நீதிமான், எங்கள் பிள்ளைகளுடைய பெயரெல்லாம் புகழ் பெற்று விளங்கும், எங்களுடைய சிரசில் ஆசிரியர் தங்கும். சவால வரி கதூரி வைக்கிறவா. அல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை. அம்மையின் தாவீதுக்கு பாருங்கள் அந்த உபத்திரவம் அவனை ராஜாவாயே மாற்றிட்டு உங்களுக்கு அந்த உபத்திரவம் உங்கள் பெயர் புகழ் பெற்று விளங்க செய்யும். அல்லேலூயா. ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆடுகள் மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ஆராதனை வீரனுக்கு பிரமோச நிச்சயம். துதித்து பாடி மதிலை மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தா திரும்பி வருவான். டேவிட் பாடினான், சவுலுக்கு விடுதலை, கலக்கம் நீங்கியது, ஆறுதல் வந்தது. துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. துதி எடுத்தா சாத்தான் என்ன செய்வான்? ஓடுவானா? முறுமுறுத்தா என்ன உள்ளே வந்துடுவோம் பாருங்க. அல்லேலூயா. நீதிமான் பெயர் புகழ்பெற்று விளங்குனா நீதிமான் பாடி பாடி மகிழணும். நீதிமான் குரல் கம்பீர சத்தம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாள் பாருங்க, நான் ஒரு சொப்பனம் பார்த்தேன். கிச்சனில் உட்காந்து பாடல் பாடிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு அசுத்தாவி என் வீட்டை சுற்றி சுற்றி வருகிறது. நீ பாட்டை நிறுத்து, நீ பாட்டை படிக்க படிக்க உன் வீட்டை சுற்றிலும் ஒரு அக்கினி மதில் இருக்குது.
நான் ஏவி அனுப்பப்பட்ட பிசாசு மந்திரவாதம் பண்ணி என்னை ஏவி அனுப்புனாங்க. உன்னை பலவீனப்படுத்த விடும்படியாய், உன் குடும்பங்களை அவமானப்படுத்தும்படியாய் என்னை அனுப்ப அனுப்பப்பட்ட ஏவல் ஆவி. நீ பாடிக்கிட்டே இருக்கிறா, நீ ஜெபிச்சுக்கிட்டே இருக்கா, அதனால உன்னை ஒன்றும் பண்ண முடியலை. நீ ஜெபத்தை நிறுத்து. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை கடகடன்னு பிடிச்சி இழுத்து என்ன செஞ்சிருவேன், வெளியே கொண்டு போடுறேன்னு சொல்லிச்சு. உடனே எனக்கு அபிஷேகத்தை அளவில்லாமல் ஊற்றுனார் ஆவியானவர். இன்னும் சத்தமாக படித்தேன். சத்தமாய் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், இயேசுவின் நாமத்தினால், இயேசு நாமத்தினால், இயேசு ரத்தத்தினால், இயேசு வார்த்தையினால், வானத்திலும் பூமியிலும் அதிகாரம் தந்தாரே, ஒன்றுமே எங்களை சேதப்படுத்த முடியவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்ட சொல்கிறார் பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் பாடல் பாடிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி பாடிக்கிட்டே இருந்தேன். பிசாசு ஓடி போயிட்டான். இந்த நாளில் கூட பாருங்கள், அவன் நீதிமான் பாடி பாடி மகிழ்வான். உங்கள் பெயர் புகழ் பெற்று விளங்குன்னு சொன்னால் நீங்கள் பாடிக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க, அதை சோர்ந்து போயிடாதங்க. அல்லேலூயா. யார் விளங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிற பிசாசு வழக்கில் விழுந்து விடாதபடி. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை சபல வரைக்க உங்களுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும்படி வைப்பார். உங்கள் பிள்ளைகள் போகிற ஸ்கூலில் புகழ் பெற்று விளங்க வைப்பார். வேலை ஸ்தலங்களில் உங்கள் பிள்ளைகள் புகழ் பெற்று விளங்குவார்கள். ஆமென். நல்ல விசுவாச அறிக்கையிடுங்க. தேவ பிள்ளைகளை, நான் நீதிமான், இரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளை, என்னுடைய பெயர் புகழ் பெற்று விளங்கும். என் குடும்பம், என் பிள்ளைகள், என் மருமக்கமார், என் பேரன் பேத்தி, நாங்கள் புகழ் பெற்று விளங்குவோம். ஆமென். எங்கள் பெயர் புகழ் பெற்று விளங்க கர்த்தர் வைப்பார் சொல்லிக்க அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை காலை வேளையில். ஆமென். உங்களுடைய சிரசில் ஆசீர்வாதம் தங்கும். சபலபதி கதூருவிக்கரவா. அப்ரஹாமை பார்த்தும் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொன்னார். கர்த்தர் பெருமைப்படுத்தினார். நீ கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்த போகிறார். எந்த இடத்துல விழுந்து கிடந்தீங்களோ, எந்த இடத்துல அவமான அனுபவம், அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உயர்த்தும் பொழுது பாருங்க, யாரும் தடுக்க முடியாது. உம்மை உயர்த்தி உயர்த்தி உள்ளம் மகிழுதையா, உம்மை நோக்கி பார்த்து என் இதயம் துள்ளுதையா.
ஏசப்பா உங்களுக்கு நன்றி, நன்றி. இந்த காலை ஜெபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. இவங்க சிரசின் மேலே ஆசீர்வாதம் தங்கட்டும். ஆமென். இது வரைக்கும் அவருடைய சிரசில் ஆசீர்வாதம் தங்காம போயிட்டுப்பா. இனி நீதிமான் சிரசில் ஆசீர்வாதம் தங்குன்னு வசனம் சொல்லுதுப்பா, தங்கட்டும். இது வரைக்கும் தங்க விடாமல் பேசாத பணத்தை பிடிங்கிட்டு போயிட்டான், ஆசீர்வாதத்தை பிடிங்கிட்டு போயிட்டான் ஐயா. இனி சிரசில் ஆசீர்வாதம் தங்கட்டும். அவருடைய பெயர் புகழ் பெற்று விளங்கட்டும். மனம் இறங்குங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, மன்னிங்க இசப்பா, மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க. வல்லமை இறங்கட்டும் கர்த்தாவே. ரிபாக்கரபா சந்தலதிக்க தூரிபிக்கரபா. அல்லேலூயா. அவமானப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து நடக்க வைங்க இசப்பா. மந்திரவாத நிமித்தமாய் பொல்லாத மக்கள் நிமித்தம் வைக்கப்பட்ட கட்டுகள் இயேசுவின் நாமத்தினால உடைவதாக. பில்லி சூனி ஆவி எரிவதாக இயேசுவின் நாமத்தினால். அவருடைய வல்லமைகள் செயலிழந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபலதர கத்தூர்விக்கரப சந்ததிக்க தூர்விக்கரப. அல்லேலூயா. நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்தை இறந்ததை காணவில்லையே. சபலதர கதூர்விக்க சபலபதி கதூரி. அக்கினி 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 அக்கினியை ஊற்றுமாண்டவரே. வியாதி பேய் மந்திர தந்திரம் எல்லாம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில், எரியட்டும் இயேசுவின் நாமத்தில், எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். சபலதரக தூருவிக்கிறவா ரிவக்கரவ சந்தலதிக்க தூருவிக்கிறவ ரிவக்கரவா சந்தலவிக்க தூருவிக்கிறவா. அல்லேலூயா. எப்படி பகிர்ந்து கொடுக்க அற்புதம் செய்யுங்கப்பா. காலை வேளை காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடு, புது ஆசீர்வாதத்தை கொடு, புது வழி திறந்து கொடுங்க இயேசப்பா. உடைய பெயர் புகழ் பெற்று விளங்கட்டும். இந்த தடப்படுற ஆவிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தில். பாவங்களை சாபங்களை மன்னிங்க. புதிய சிருஷ்டியை மாற்றி புதிய வழி திறந்து கொடுங்க, புது அபிஷேகத்தை கொடுங்க ஏசப்பா. உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. ஓடும் நதியின் ஓரம் வளரும் மரமாய் மாறணுமே. எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொ எல்லா நாளும் இலைகளோடு கனிகள் கொடுக்கணுமே. அல்லேலூயா. பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பிரிவினை கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். சர்ப்ப கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். தர்த்திர கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். சபல தரக தூருவிக்கிறவா ரிவாக்கரவா சபல தரக தூருவிக்கிறவா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி ஏசப்பா, நன்றி. ரிவாக்கரவா சபல தரக தூருவிக்கிறவா. ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை இறக்கி கொடுத்துருங்கப்பா. அன்னைக்கு தடைகள் உடையட்டு இயேசு நாமத்தினால. அதிசயம் நடப்பதாக. உடைய பெயர் புகழ் பெற்று விளங்கட்டும் ஏசப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றிப்பா, நன்றி ராஜா, நன்றி. எகிப்து கொடுங்கள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், நீ எனக்கு முன்னாடி சம பூமி. வருவதாசி யார் வருவா? ஐயோ சபலதர கத்தூரிபி கரப சந்தலவி கத்தூரிபி கரப. ஏசப்பா நன்றி, ஏசப்பா நன்றி, ஏசப்பா உங்களுக்கு நன்றி. பயப்படாதே, நான் துணை சொன்னீங்கப்பா, நீ துணை நிற்கிறீங்கப்பா. நன்றி, நன்றி, நன்றி. சபலதர கத்தூரி கரவா. கர்த்தர் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு வாழ்ந்து சுகமாக இருப்பார்களாக. உடைய காரியம் கைகூடி வர பண்ணுவீராக டேடி. அதிசயம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. ஏசப்பா உங்களுக்கு நன்றி, கோடி கோடி நன்றிப்பா. அல்லேலூயா. இணைந்திருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் அக்கினி இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும், உடைய பெயர் புகழ் பெற்று விளங்கட்டும். ஆழ்மொழி பாதுகாத்துக்கொள் வழி நடத்தி பிதாவே, ஆமென்.